நீங்க துபாயில இப்பதான் ஜாப் ஜாயின் பண்ணீங்களா? உங்களுக்கு அந்த ஜாப் பிடிக்கவே இல்லையா? ப்ரொபேஷன் பீரியட்ல இருக்கும். சரி, நம்ம இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு நம்ம கேட்கும் போது, இல்ல இல்ல நீங்க விசா காசை கொடுத்துட்டு தான் போகணும், ப்ரொபேஷன் பீரியட்ல இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா உடனே நீங்க என்ன பண்ணணும்னு தெரியுமா? ஸோ நீங்க வந்து ப்ரொபேஷன் பீரியட்ல இருக்கீங்க அப்படின்னா நீங்களோ இல்ல அந்த கம்பெனியோ மியூச்சுவலா ஒரு 30 days time, 30 days time நீங்க சர்வ் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். எந்த விசா காஸ்ட்டும் நீங்க கொடுக்க தேவையில்லை. அதே நேரத்துல அந்த கம்பெனியே உங்களை அனுப்பிடுது அப்படின்னா அவங்களும் உங்களுக்கு வந்து 14 டேஸ், 14 நாள் உங்களை சர்வ் பண்ண விட்டு என்ன சேலரியோ அந்த சேலரியை கொடுத்து தான் அனுப்பணும். இல்ல எனக்கு இந்த கம்பெனியே பிடிக்கலப்பா, இந்த நாடே எனக்கு பிடிக்கலப்பா, எங்க அம்மாவை பார்க்கணும், எங்க அப்பாவை பார்க்கணும், எங்க சித்தப்பாவை பார்க்கணும் அப்படின்னா ஊருக்கு போறேன் அப்படின்னா 14 டேஸ் சர்வ் பண்ணிட்டு டிக்கெட்டை போட்டுட்டு சலாம் அடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஸோ நீங்க எந்த காசும் 5 பைசா நீங்க கொடுக்க தேவையில்ல. ப்ரொபேஷன் பீரியட் அப்படின்னா ஸோ மியூச்சுவலா ரெண்டு பேருமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கக்கூடிய அந்த பீரியட். இது வந்து 6 மாதம் வரை யூஏஇல கவர்மெண்ட் கொடுக்குது. ஸோ இந்த இதுல வந்து விசாவை நான் பேன் பண்ணிடுவேன், உங்களை யூஏஇக்குள்ளே இனிமே விட மாட்டேன், கண்டிப்பா நீங்க வேலை பார்க்கணும் இப்படின்னா மிரட்டி கிரட்டி ஒரு 2 வருஷம் வேலை வாங்கிடுவாங்க. அப்படின்னா வேலை பார்க்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு MOHRE இப்ப அறிவிச்சிருக்கு. ஸோ அதனால வந்து இந்த உங்களுக்கு 6 மாசத்துக்குள்ள அந்த கம்பெனி பிடிக்கலையா, டாடா பாய் பாய் சீயூன்னு அந்த நோட்டீஸ் பீரியடை சர்வ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். எந்த காசும் கொடுக்க வேணாம். மீறி மிரட்டி கேட்டா MOHREல கம்ப்ளைண்ட் போட்டுருங்க. ஸோ உங்களுக்கு விசா டிக்கெட்ஸ் எல்லாம் வேணும்னா First Junction டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ்க்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு ஈஸியா உங்க இருக்கிற ஸ்பாட்ல இருந்துகிட்டே நாங்க எல்லாத்தையும் செஞ்சு தர ரெடியா இருக்கோம். இன்னொரு வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.